நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அருவி சகோதரர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள் அங்கே காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே செல்வ பிறந்தகையும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் பேராசிரியர் கோதரபியன் அவர்களும் அதை போலவே விடுதலை சிறுத்தைகளின் நிறுவன தலைவர் சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களும் தொடக்க நிகழ்ச்சியிலே பங்கேற்றுக் கொள்கிறார்கள் நடைபெற இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான இந்த மதச்சார்பற்ற கூட்டணிதான் மகத்தான வெற்றியை பெறும் திராவிட முன்னேற்றக் கழகம் தனிப்பெரும்பான்மை பெற்று அவர்கள் தனிப்பெரும்பான்மையுடைய ஆட்சியாகவே அது அமையும் யார் என்ன முயற்சி செய்தாலும் சரி அது புதிதாக அரசியலுக்குள்ளே பிரவேசித்தவர்களானாலும் சரி ஏற்கனவே எதிர்த்து கொண்டிருப்பவர்களானாலும் சரி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை மேற்கொண்டு வெற்றி பெற முடியாது என்பதையும் மக்கள் மன்றத்தில் திமுக தலைமையிலான வெற்றிக்கு நாங்கள் பாடுபடுவோம் என்பதையும் இந்த பயணத்தின் போதே ஆங்காங்கு மக்களிடம் தெரிவிக்கின்ற கருத்துக்களில் ஒன்றாக நான் முன்வைக்க இருக்கின்றேன் அண்மை அல்ல பல இரண்டு மூன்று வருடங்களாகவே பேராபத்தாக இளைய சமுதாயத்தை குறிப்பாக மாணவர் சமுதாயத்தை கல்லூரிகளில் மட்டுமல்ல மேல்நிலை பள்ளிகளிலும் ட்ரக்ஸ் போதைப் பொருளும் கஞ்சாவும் சர்வ சாதாரணமாக பழக்கப்படுத்தப்படுகின்றன மது அறிஞ்சினால் வாசனை வரும் கண்டுபிடிக்கலாம் இதை போதைப் பொருள் எடுப்பவர்களுடைய நடவடிக்கைகளில் இருந்துதான் கண்டுபிடிக்க முடியுமே தவிர பெற்றோர்களுக்கும் இது தெரியாது ஆனால் பஞ்சாப் மாநிலம் எப்படி கொண்டிருக்கிறதோ தமிழ்நாட்டிலும் இந்த நாசமாக மாணவர் சமுதாயத்தை இளைஞர் சமுதாயத்தை கெடுத்துவிட்ட காரணத்தால் தான் கோயம்புத்தூரில் அந்த இளம்பெண்ணை நான்கு பேர் மிருகங்களாக மாறி நாசப்படுத்தினார்கள் நான் கடந்த மூன்று மாத காலமாகவே இதை பற்றி திட்டமிட்டு மதுவை எதிர்த்து ஆயிரத்தி கிலோமீட்டர் நடந்திருந்தாலும் முழுமையான மதுவிலக்கு கொண்டு வருவதிலே சில சிரமங்களினால் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் கிராமத்தில் நாங்கள் போராடி என் தாயாரும் நாங்களும் போராடி மதுக்கடை டாஸ்வாக்கை சூறையாடப்பட்டு ஹைகோர்ட்லே ஜெயலலிதா அரசு முறையிட்டு அங்கும் எங்கள் பக்கமே தீர்ப்பாகி உச்ச நீதிமன்றத்திலும் போய் அவர்கள் போய் நாங்கள் திறக்க வேண்டும் என்ற போது உச்ச நீதிமன்றமும் அதை நிராகரித்து கலிங்கப்பட்டி ஊராட்சி பண்ற தீர்மானம்தான் செல்லும் என்று அது தீர்ப்பளித்தது இந்த கஞ்சாவையும் எதிர்த்து மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வையும் எச்சரிக்கையையும் செய்கின்ற விதத்தில் சமத்துவ மோதல்களுக்கு தமிழகத்திலே இடம் இருக்க கூடாது பிறப்பக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் இதற்கு முன்பொரு நடைபயணத்திலும் நான் அதை சிறையில் இருந்து வந்தவுடன் இந்த சாதி மத மோதல்களை எதிர்த்து பிரச்சாரம் செய்தோம் இப்பொழுது இந்த நடைபயணத்தில் என்னோடு தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் நானே நேர்காணல் செய்து தேர்ந்தெடுத்திருக்கிறேன் பெரும்பாலான கல்லூரி மாணவர்கள் இதிலே வருகிறார்கள் பொறியியல் கல்லூரி மாணவர்கள் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் அவர்களுக்கு எங்களுக்கு விடுமுறை இருக்கிறது எக்ஸாம் லீவ் இருக்கிறது நாங்கள் கண்டிப்பாக வருவோம் எங்கள் பெற்றோர் எங்களை போகச் சொன்னார்கள் என்று வருகிறார்கள் ஆக திருச்சி மலைக்கோட்டை மாநகர் உழவர் சந்தையிலிருந்து புறப்பட நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அறுவை சகோதரர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள் அங்கே காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே செல்வ இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் பேராசிரியர் கோதரபைன் அவர்களும் அதை போலவே விடுதலை சிறுத்தைகளின் நிறுவன தலைவர் சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களும் தொடக்க நிகழ்ச்சியிலே பங்கேற்றுக் கொள்கிறார்கள் அதற்கு பிறகு எங்கள் தோழமை கட்சிகளின் தலைவர்கள் ராலிமலை பொதுக்கூட்டத்திலும் மேலூர் பொதுக்கூட்டத்திலும் பங்கேற்கிறார்கள் நிறைவு நிகழ்ச்சியாக மதுரையில் ஜனவரி பனிரெண்டாம் தேதி கவிப்பேரரசர் வைரமுத்து அவர்களும் புரட்சி தமிழர் சத்யராஜ் அவர்களும் அங்கே வந்து நிறைவுரைக்கு வாழ்த்து சொல்லுகிறார்கள் இந்த பயணம் கட்டுப்பாடாகவும் போக்குவரத்தை ஒழுங்கு செய்வதாகவும் இரண்டு இரண்டு பேராகத்தான் நாங்கள் இதற்கு முன்பும் பயணம் நடத்தி இருக்கிறோம் போலீஸ் எங்களிடம் வந்து எங்க வேலையெல்லாம் உங்க தோழர்களே கவனித்துக் கொண்டார்கள் வாகனங்கள் வந்து போய் கொண்டிருக்கும் எந்த இடையூறும் இருக்காது கட்டுப்பாடாகவும் ஒழுங்குமுறையோடும் இந்த சமத்துவ நடைபயணத்தை வெற்றிகரமாக நடத்தி தர அனைத்து தரப்பினரும் முன்வந்தாலும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களும் பத்திரிக்கை நண்பர்களும் மக்களிடம் இதை செய்தியை கொண்டு போய் சேர்த்தால் அந்த விழிப்புணர்வு நாங்கள் என்ன நோக்கத்திலே ஏற்படுத்த முனைகிறோமோ அத்தகைய விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும் என்று நான் நம்புகிறேன் இந்த பயணத்தின் போது அரசியல் ரீதியாக ஒரு கருத்தை நான் வலியுறுத்த விரும்புகிறேன் நடைபெற இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான இந்த மதச்சார்பற்ற கூட்டணிதான் மகத்தான வெற்றியை பெறும் திராவிட முன்னேற்றக் கழகம் தனிப்பெரும்பான்மை பெற்று அவர்கள் தனிப்பெரும்பான்மையுடைய ஆட்சியாகவே அது அமையும் இதை தொடக்க காலத்திலிருந்து நான் சொல்லி வருகிறேன் யார் யாரோடு கூட்டு சேர்ந்தாலும் சரி யார் எத்தகைய சவால்களை அறைகூல்களை எழுதினாலும் சரி மக்கள் மன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணிக்குத்தான் வரவேற்பும் ஆதரவும் இருக்கிறது என்பதை நான் கண்கூடாக பார்க்கிறேன் ஆகவே தேர்தலிலும் மக்கள் அவர்களுடைய நலன் கருதி தின்னஞ்சிறு பிள்ளைகள் கூட பட்டினியோடு வரக்கூடாது என்று அவர்களுக்கும் உணவு வழங்குகிற திட்டத்தை இப்பொழுது அறிமுகப்படுத்தியதோடு பேருந்துகளிலே சகோதரிகள் பெண்கள் இலவசமாக பயணம் செய்வதற்கு திட்டம் தீட்டியதோடு ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய திட்டத்தை அறிவித்து அதை அரங்கேற்றி வருகிற காரியத்தை முதலமைச்சர் அவர்கள் செய்து வருகிறார்கள் திருவண்ணாமலையிலே அவர்கள் திரட்டிய இளைஞரணி அந்த மாநாடு பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றிருக்கிறது விளையாட்டு துறையையும் அவர் ஊக்குவி ஊக்குவிப்பதாகத்தான் வேர்ல்ட் கப் ஜூனியர் ஹாக்கி டோர்னமெண்ட் இங்கே நடைபெற்றது நான் தவறாமல் அத்தனை மேட்ச்சுகளை போய் பார்த்தேன் ஆக ஊக்குவிக்கின்ற விதத்திலே அத்தனை துறைகளையும் சிறப்பாக இந்த அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது விமர்சனங்களெல்லாம் தவிடுபடியாகி போய்விடும் யார் என்ன முயற்சி செய்தாலும் சரி அது புதிதாக அரசியலுக்குள்ளே பிரவேசித்தவர்களானாலும் சரி ஏற்கனவே எதிர்த்து கொண்டிருப்பவர்களானாலும் சரி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை மேற்கொண்டு வெற்றி பெற முடியாது என்பதையும் மக்கள் மன்றத்தில் திமுக தலைமையிலான வெற்றிக்கு நாங்கள் பாடுபடுவோம் என்பதையும் இந்த பயணத்தின் போதே ஆங்காங்கு மக்களிடம் தெரிவிக்கின்ற கருத்துக்களில் ஒன்றாக நான் முன்வைக்க இருக்கின்றேன் தொடங்கவே இல்லையே அது உரிய நேரம் வரும்போது தேர்தல் அறிவிப்பு எல்லாம் முன்னாடி முன்னாடிதான் பேச்சுவார்த்தை நடக்கும் இப்பயே முன்கூட்டியே அவங்க அவங்க யூகங்களை சொல்லிட்டு நாங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்துறோம் மற்ற கட்சிகள் சொல்லிட்டு இருக்கலாம் அது குறிப்பாக அந்த தேர்தல் அறிவிப்பு வர இருக்கிற நேரத்துல தான் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பார்கள் அப்பொழுது பேச்சுவார்த்தை நடைபெறும் அந்த பேச்சுவார்த்தையிலே கட்சிகளுக்கு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படும் திராவிட முன்னேற்றக் கழகம் பெரும்பான்மையான இடங்களிலே போட்டியிட்டு வெற்றி பெறும் எஸ்ஐஆர் லட்சம் இது பெருங்கேடு மோசடி என்பது பேருக்கு பறித்துவிட்டு வாக்களிக்கின்ற உரிமையை பறித்துவிட்டு புதிதாக ஒரு அறுபத்தைந்து லட்சம் பேரை உள்ளே திணிக்கின்ற அந்த மோசடி வேலையும் நடைபெறுகிறது ஆனால் இவர்கள் இத்தகைய முயற்சிகள் எப்படி செய்தாலும் சரி அவர்கள் தேர்தலில் மேற்கொள்ள முடியாது வெற்றி பெற முடியாது என்பதை நான் நம்பிக்கையோடு சொல்லிக்கொள்கிறேன்